Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. இந்த பயிற்சி 2.3ல் உள்ள பயிற்சி கணக்கு 3 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3 அதில் உள்ள மூன்றாவது கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். தீர்க்க 5x சர்வசமம் 4 மட்டு 6. இதில் வந்து எக்ஸ் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசைவு மெத்தடில் உள்ள அந்த வடிவம் என்ன? ஏ சர்வசமம் பி மட்டு என், இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். ஏ வந்து வகுப்படும் எண், பி வந்து மீதி, மட்டு என்னு கொடுத்துருக்காங்களே, இதில் என்னங்கிறது வந்து வகுத்தி. சரியா? இப்போ இதில் வந்து 5x 5x சர்வசமம் 4 மட்டு 6. இல்லை ஏ மைனஸ் பி அந்த ஃபார்மேட்டில் இதை எடுத்து எழுதிக்கணும். இந்த பி வந்து இந்த சைடில் கொண்டு வருவோம். 5x இந்த ப்ளஸ் 4 இந்த சைடில் வரும்போது மைனஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 5x minus 4 சர்வசமம் மட்டு 6. இதில் 5x minus 4 என்பது 6ஓட மடங்காகும். அதாவது 6ஆல் மீதியின்றி வகுப்படக்கூடிய எண்ணாகும். சரி, அப்போ எக்ஸுக்கு எந்த மதிப்பு போட்டு அதை வந்து 5ஆல் பெருக்கி அதுலேருந்து 4 கழிச்சிங்கன்னா அந்த எண் வந்து அதில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 6ஆல் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து எக்ஸ் is equal 1 போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் 1 போட்டிங்கன்னா 5 × 1 5 × 1 மைனஸ் 4. ஸோ அப்போ ஒரு 5 5 மைனஸ் 4, 5லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 1. ஸோ அதை வந்து 6ஆல் வகுத்தீங்கன்னா, இப்போ 1 6ஆல் வகுத்தீங்கன்னா கண்டிப்பாக மீதி வரும். சரியா? ஸோ அப்போ அடுத்து வந்து எக்ஸ் is equal 2 போட்டு பார்ப்போமா? எக்ஸ் is equal 2 போட்டிங்கன்னா 5 × 2 5 2 10, 10லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 6 வரும். ஸோ அப்போ அந்த 6 வந்து 6ஆல் மீதியின்றி வகுப்படும். ஒரு 6 6. சரியா? ஸோ அப்போது நம்ம எடுத்துக்கூடிய அந்த எக்ஸ் மதிப்பு கரெக்டு. எக்ஸ் is equal 2. So அப்போ எக்ஸ் மதிப்பு 2. சரியா? ஸோ அப்போ 6இன் மடங்குன்னா அடுத்த எண் வந்து எக்ஸோட மதிப்பு என்ன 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 இருக்கும்? 2 கூட 6 கூட்டினீங்கன்னா, 2 கூட 6 கூட்டினீங்கன்னா 2 + 6 8. ஸோ அடுத்து 6இன் மடங்காக தான் இருக்கும். சரியா? அப்போ 8 கூட 6 கூட்டினீங்கன்னா அடுத்த எண் வந்து 14ஆக இருக்கும். அடுத்த எக்ஸோட மதிப்பு வந்து 14 கூட 6 கூட்டினீங்கன்னா 20 கிடைக்கும். ஸோ அப்புறம் 20, அடுத்த எண் வந்து 20 கூட 6 கூட்டினீங்கன்னா 26 இருக்கும். ஸோ அப்போ இப்படி 6இன் மடங்காக தான் எக்ஸோட மதிப்பு இருக்கும். ஸோ இப்போ எக்ஸ் is equal to 2 8 14 2, 8, 14, 20. சரி, போயிட்டே இருக்கும் அந்த எண்கள் 6இன் மடங்கா. சரியா? இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். எக்ஸ் is equal 2, 8, 14, 20. சரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இதோட பயிற்சி கணக்கு 2.3ல் உள்ள தேர்ட் கணக்கு வந்து முடியுது. Thank you.